வணக்கம் ரொம்ப நாள் கழித்து உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி அது மட்டும் இல்லை இறங்கும் இறங்கும்போதெல்லாம் ஆளுநராக தான் உங்களை சந்திச்சிருக்கேன் இப்போ முழு நேரம் அரசியல்வாதியாக சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி பல மடங்கு மகிழ்ச்சி அது சொல்லிங்களா அதுதான் முதலில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு தான் நான் சொல்லணும் அது மட்டும் இல்ல இன்றைக்கி தேர்தல் தேர்தல் சுமூகமாக நடைந்து முடிந்திருக்கிறது பெரிய தேர்தல் திருவிழாவை நடத்தி முடித்ததற்கு நாம் தேர்தல் ஆணையத்திற்கு பாராட்டை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் பல லட்சம் வாக்காளர்களின் வாக்குகள் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக வேதனையான உண்மை இதை தேர்தல் கமிஷன் சற்று தீவிரமாக எடுத்து பரிசீலனை செய்ய வேண்டும் நாம தேர்தல்ல இவங்க வாக்குகள் எல்லாம் இல்ல பட்டியலில் இல்ல அப்படின்னு அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் சில இடங்களில் வேறு இடத்தில் பாகத்தில் இருந்தது இல்லைன்னா அடுத்த தேர்தல்ல தான் சரி செய்ய முடியும் அப்படின்ற தகவல் உண்மையிலேயே நமக்கு வருத்தத்தை அளிக்கிறது ஏனென்றால் ஒரு தேர்தலில் வாக்களிப்பது என்பது அவர்களின் உரிமை அந்த உரிமை அவர்கள் கையில் அடையாள அட்டை வைத்திருந்த போது கூட மறுக்கப்பட்டிருக்கிறது கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது இது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக தேர்தல் ஆணையம் கண்காணித்து இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து மாநில தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக நகராட்சி ஊழியர்களிடம் சில பணிகளை கொடுத்ததனால் அதை சரியாக சரிபார்க்க முடியவில்லை என்ற ஒரு தகவலும் வருகிறது அதனால் இது இன்னும் தீவிரமாக எடுத்திருக்க வேண்டும் ஒரு வாக்காளருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டால் கூட அது ஜனநாயகத்தில் சரியில்லை என்பதுதான் எங்களது வாதம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒன்றிணைந்த வளர்ச்சி அனைவருக்குமான வளர்ச்சி அனைவருக்குமான திட்டம் என்பதுதான் அவரது தாரக மந்திரம் அதனால் அவர் என்றுமே சிறுபான்மை மக்களை வேறுமைப்படுத்தி பார்த்ததே கிடையாது இன்னும் சொல்ல போனால் பத்து கோடி இலவச கேஸ் இணைப்புகள் வழங்கியதில் குறிப்பிட்ட சதவீதம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் அது கிடைத்திருக்கிறது அதே போல உடல் நலத்தை பா பாதுகாக்கும் ஆயுஷ்மான் என்ற பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் கூட எல்லோருமே தான் பயன் பலனடைந்திருக்கிறார்கள் இதில் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று எந்த வேறுபாடும் கிடையாது அதனால்தான் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று அனைவருக்குமான ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்ற ஒரு தாரக மந்திரத்தை பத்து ஆண்டு காலமாக சொல்லி வருகிறார் ஆனால் காங்கிரஸ் இந்த நாட்டை ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் ஆண்ட பின்பும் சிறுபான்மையின மக்களின் வாழ்வாதாரத்தை அடித்தட்டிலேயே வைத்திருந்து அவர்களை ஒரு வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு வந்தார் ரெண்டாயிரத்தி ஆறில் பேசிய மன்மோகன் சிங் இந்த நாட்டின் சொத்தில் சிறுபான்மையினருக்கு முதல் உரிமை இருக்கிறது என்று பேச்சளவில் சொல்லிவிட்டு எந்த விதத்திலும் இப்படிப்பட்ட வேற்றுமையை அவர்கள் விதைத்துவிட்டு எந்த விதத்திலும் அவர்கள் முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கவே இல்லை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் ஏன் நாங்கள் போட்டி போட்ட தொகுதிகளில் கூட இஸ்லாமிய பெண்கள் வந்து முழு ஆதரவை தெரிவித்தார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு முத்தலாக்கிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது பெண்ணுரிமை என்று பேசுகிறார்கள் அண்ணன் ஸ்டாலினும் பேசுகிறார் ஆனால் அவர்கள் ஆட்சி செய்த காலத்துல பெண்கள் தனியாக ஹஜ் யாத்திரைக்கு போக முடியாது என்ற உரிமையை கூட மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் பெண்கள் ஹஜ் யாத்திரைக்கு தனியாக கூட போய் வர முடியும் அது விசா சரியாக அவளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற தளர்வுகளையும் ஏற்படுத்தி எல்லாவற்றிற்கும் மேலாக அலிகார் யூனிவர்சிட்டியில இதுவரைக்கும் பெண்கள் இஸ்லாமிய சகோ சகோதரிகள் யாரும் வைஸ் சான்சலரா நியமிக்கப்படவில்லை அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆக எல்லா விதத்திலும் சிறுபான்மை மக்களுக்கு உயர்வை தருகின்ற பிரதமரை ஏதோ சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருப்பதை போலவே ஒரு சித்திரத்தை ஏற்படுத்தி ஏதோ இவர்கள் மட்டுமே அவர்களுக்கு பாதுகாவலர்கள் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இந்த தேர்தலை முன்னெடுத்துச் சொல்ல விளைகிறார்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ஊடுருவல்காரர்கள் அவர்களிடம் நம் சொத்து பறிப்போகிவிடக் கூடாது என்பதை தான் பேர் ஊடுருவி மேற்கு வங்கத்துல பல கோ ஒரு கோடி பேருக்கு மேல அவர் ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அந்த மாநில அரசு ரேஷன் கார்டு வரைக்கும் கொடுத்து வைத்திருப்பதனால் அந்த பகுதி மக்கள் நம் மக்கள் நாட்டு மக்களின் அந்த செல்வங்கள் எல்லாம் பறிபோகிறது என்ற எண்ணத்தில் தான் இதையெல்லாம் சொல்லப்பட்டதே தவிர காங்கிரஸ் வேண்டும் என்றே இன்னும் சொல்ல அது எதுக்கு சொல்றது கூட ராகுல் காந்திங்க இல்லை எங்க போயிருக்காருன்னு தெரியல வெளிநாடு போயிருக்காருன்னு சொல்றாங்க ஆக முக்கியமான ஒரு தேர்தல் நடக்கும் போது நாட்டு மக்களோடு நிற்கக்கூட முடியாத ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரை குறை கூறுகிறது என்பதுதான் வேதனை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அனைவருக்குமான வளர்ச்சியில் முழுமையாக இருக்கிறார் அதே காலத்தில் அனைவருக்குமே தடுப்பூசி கொடுக்கப்பட்டது இன்னும் சொல்ல போனா வளர்ச்சி அடைந்த நாடுகள் கூட கரோனாவை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை சிறப்பாக எதிர்கொண்டார் அதனால் நாற்பத்தைந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது ஆக இந்த தேர்தல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வளர்ச்சிக்கான தேர்தல் அதை வேண்டும் என்றே திசை திருப்பதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்கிறார் நீங்க நிறைய சந்தர்ப்பங்கள் தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இருக்கு பிஜேபி ஏன் கிரவுண்ட் லெவலில் போய் அவங்க திமுக அதிமுக மாதிரி ஏன் வாக்காளர் பிரச்சனை சரிபார்க்காம இருக்கீங்க பிஜேபி கிரவுண்ட் லெவலில் மெம்பர்ஷிப் கம்மியா இருக்கு அப்ப நீங்க கேட்குற கேள்வியில இருந்து அது பிஜேபி வாக்காளர்கள் தான் புரிஞ்சுக்கிறீங்களா நான் கேட்குறேன் இது வாக்காளர்கள் தான் நாம சொல்றோம் அப்ப தி திமுக அந்த வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டதுல அக்கறை இல்லையா இதுலதான் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கொடுக்கும் முதலமைச்சர் வாக்குரிமை பல பேரிடம் பறிக்கப்பட்ட பின்பு ஏன் ஒற்றை வார்த்தை கூட சொல்லாமல் இருக்கிறார் என்பதுதான் எங்கள் சந்தேகம் ஏனென்றால் பார்த்து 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 ஏனென்றால் நான் நான் போட்டியிட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி ஒன்று இருநூத்தி ரெண்டு தொகுதிகள் கவுன்சிலராக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்காக விழுந்த வாக்குகள் நான் ஒரே ஒரு கேள்விதான் வாக்குரிமை பறிக்கப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள் மக்களின் உரிமையை பெற்று தருகிறோம் எங்க உரிமையை விடவே மாட்டோம் நாங்கள் உரிமை எல்லோரும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாநில உரிமையை நாங்கள் மீட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் முதலமைச்சர் அவர்கள் மக்களின் ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை இதைத்தான் நான் கேட்கிறேன் நீங்க வந்து உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறோம் என்றால் வாக்குரிமை மக்களின் உரிமை நாளைக்கு மக்களை இங்கே ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறார்கள் கேள்விப்பட்ட ஏன் கூட்டணி கட்சிகளும் சரி முதலமைச்சரும் சரி வாக்குரிமை பறிக்கப்பட்டதற்கு ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை உள்நோக்கம் இருக்கிறது ஏனென்றால் இவர்கள் ஊழியர்களை வைத்து என்னென்ன மாநில தேர்தல் ஆணையம் தான் சரி செய்து கொண்டிருந்தது இன்னும் சொல்ல போனா நான் சொல்ற டி நகர்ல ஏற்கனவே கவுன்சிலர்ல ஓட்டு போட்டவர்கள் ஆறு மாதத்திற்குள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள் வெரிஃபை பண்ண லிஸ்ட் அது தான் நாங்க சொல்றோம் நீங்க ஏன் சும்மா இருக்கிறத வைத்து நீங்கள் தான் இது காரணமாக இருப்பீர்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க உரிமையை மீட்டு எடுக்கிறோம் ஒருவரின் உரிமை பறிக்கப்பட்டால் கூட அது தவறு தானே கூட்டணி கட்சிகளில் இருந்து முதலமைச்சர்ல இருந்து ஏன் மௌனம் சாதிக்கிறார் அப்பனா இது வேண்டுமென்றே நடத்தப்பட்டது என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது என்பதை தான் நான் சொல்றேன் வெற்றி பெற தான் போறோம் நான் நிச்சயமாக வெற்றி பெற போகும் எந்த எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஆனா மக்களின் உரிமை பறிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா மக்களின் உரிமை பறிக்கப்பட்டு அவர்களுக்கு குரல் கொடுத்தால் தோல்வி பயம் என்று சொன்னால் அத நீங்க தான் தோல்வி பயத்துல இப்ப அமுக்கமா இருக்கீங்க நான் சொல்றேன் மறுபடியும் இதே கேள்விதான் மக்களின் உரிமை பறிக்கப்பட்ட போது ஒருவரின் உரிமை கூட பறிக்கப்படும் போது ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீர்கள் ஸ்டாலின் மட்டும் இல்ல அவரு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மௌனமா இருக்காங்க அப்பனா என்ன அர்த்தம் வேண்டும் என்று இது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் குற்றம் சார் இல்ல இல்ல நாங்க என்ன சொல்றோம்னா நாங்க ஒரு தேசிய சக்தியாக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு கொண்டு வந்து ஆனா அது தினகரன் அவர்கள் சொல்வதை போல வேறு தேசிய சக்திகள் எதுவும் உள்ள வந்துடக்கூடாது நல்லது அவர்களுக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக சில இயக்கங்கள் ஒன்றாக இருந்திருக்கலாம் அது வாய்ப்பு இருக்கிறது தமிழகத்தை இது மாதிரி நடந்திருக்கிறது இதற்கு முன்னாலேயே மத்திய அரசுக்கு இணையா சம்பளம் வேணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க நிச்சயமாக அவர்களுக்கு இன்னும் பல சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும் உயர்கல்வி படிக்கின்ற மருத்துவ மாணவர்கள் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் பல அழுத்தங்கள் தமிழகத்தில் இருக்கிறது இவையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் எல்லாத்துக்கும் மேல நாங்க டிபிடி கொடுக்கும்போது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேரடி பண பரிவர்த்தனை மக்களுக்கு இருக்கணும் சொல்லும் போது இரண்டு நாட்களா தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு கஞ்சாக்கு அடிதடி அதே மாதிரி ரேஷன் அரிசிக்கு அடிதடி அது என்னதான் நடந்து கொண்டு இருக்கு அரசியல்லையும் அடிதடி அரிசிக்கும் அடிதடினா என்ன அர்த்தம் அதுல அரிசியை வாங்கி பாலிஷ் பண்ணி அதை மாவாக்கி அதை கடத்தல் செய்யறாங்க அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கூட்டு அதே மாதிரி இருந்தாலும் அவர் என்ன பார்த்தாலும் போதை மருந்துகளால் சண்டை சச்சரவு பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் கண்ணகி நகர்னு ஒரு இடம் இருக்கு நான் போட்டி போட்ட தென் சென்னையில ஒரு போதை ஆசாமி காவலர்களை அவர் அச்சுறுத்துகிறார் ஆக என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல எங்க போனாலும் போதை எங்க போனாலும் கடத்தல் இங்க உள்ள அரசாங்கம் அதை சரி செய்யட்டும் அதை விட்டுவிட்டு நாங்க எப்ப பார்த்தாலும் மோடி அவர்களை நாங்கள் விமர்சனம் செய்வேன் என்று சொல்வது சரியல்ல என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்வோம் அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க எல்லாரும் என்று வெளிநாடுக்கு ஒருத்தர் போயிருக்காரு வெளிநாடு நாங்க பழத்துல நின்னு பேசிட்டு இருக்காருங்க மற்றவர்கள் தான் மென்டலி டிஸ்டர்ப்டு அவர் ஒன்றும் இல்ல அதனால அவரே தெளிவா இருக்காரு உத்தரப்பிரதேசத்துல நம் சிறுபான்மையினர் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்திருக்கிறார் சொல்லும் போது ஏன் அது காதுல காதல விடமாட்டேன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார் அவரை பொறுத்து கொள்ளாத வேணா மற்றபடி கலங்கி போயிருக்கலாம் என்பதை இல்ல நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே அவர் அந்த உள்நோக்கத்துல பேசல நம்ம நாட்டின் சொத்து ஏனென்றால் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார் அவ்வளவுதான் அவரோட கருத்து அவர் சொல்லல இது ஏற்கனவே காங்கிரசின் பின்புலம் அப்படி வாக்கு வங்கிக்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதை ஆமா அந்த அந்த அளவுக்கு தான் அவங்களோட இருக்கு அதாவது ஜெயில ரெண்டு சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க பினராயி விஜயன் ராகுல் காந்தி கூட சண்டை போட்டுக்கேன் பிரியங்கா காந்தி ஏன் பினராயி விஜயனை ஏன் கைது செய்யலன்னு கேட்டுட்டு இருக்காங்க இன்னொன்று இங்கே உள்ள ஒரு அமைச்சரே சிறையில் இருக்காரு துறையில்லாத அமைச்சர் அவருக்கு என்ன துறைன்னு அவர்கள் சிறைத்துறை கொடுத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியாது ஆக ஒரு சிறையில் ஒரு அமைச்சர் சிறையில் ரெண்டு முதலமைச்சர்கள் வெளிநாடுக்கு ஓடி போன ஒரு தலைவர் இவர்களை வைத்துக்கொண்டு இவர்கள் இந்தி கூட்டணி என்று பேசி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள் மக்கள் அவர்களுக்கு வாய்ப்பளிப்பார்கள் ஸ்டாலின் வடநாட்டுக்கு போன ஒருவேளை ஹிந்தி எதிர்ப்பு சனாதனம் இதெல்லாம் அவங்களோட எழுத உடனே ஏற்ற தாழ்வு என்னோட ட்விட்டர்ல கூட என்ன கடுமையா விமர்சிக்கிறேன் தயவு செய்து நான் திருப்பி சொல்றேன் எங்களை போல வேற்றுமையை கலைந்தவர்கள் யாரும் கிடையாது ஆனா உங்க கட்சியில உங்க வாரிசுகளை தவிர வேறு யாராவது வந்துவிட முடியுமா மறுபடியும் நான் ஒரு சவால் விடுகிறேன் இன்னைக்கு உதயநிதிக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவம் மற்ற தொண்டர்களுக்கோ கடுமையாக உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ கிடைக்கிறதா என்பதுதான் அந்த உரிமையை மறுக்கப்படுகிறது அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது ஆனால் எங்கள் கட்சியில் அப்படி இல்லை யார் வேணாலும் தொண்டராக மாறலாம் யார் வேணாலும் தலைவராகலாம் யார் வேணாலும் ஒரு உரிமாவை அரசியல்வாதி ஆகலாம் அதனால எங்க ஏற்றத்தாழ்வுகளை மறுபடியும் திருப்பி அதே கேள்விதான் ஸ்டாலின் ஏ இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல வருகிறார் இதுல என்ன ஏற்றத்தாழ்வு அதனாலே தான் தோல்வி அடைந்த கூட்டணி அதை இப்பொழுதே ஸ்டாலின் ஒத்துக்கொண்டு வெளியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோல விஷயத்தை கட்டி கொண்டு இருக்கிறார் நம்ம என்ன சாப்பிட முடியாது நம்மளோட நிலத்தெல்லாம் கொடுக்குறாங்க நாம நினைச்ச மொழியை பேச முடியாது எங்க அப்படி இருக்கு தமிழ்நாட்டுலதான் அப்படி இருக்கு தமிழ்நாட்டுல இந்த ஒரு மொழி படிக்க முடியும்னா தன்னோட வீட்டு குழந்தைகள் பணக்கார வீட்டு குழந்தைகள் ஒரு மொழி படிக்கலாம் ஆனா ஏழை குழந்தைகளுக்கு கிடையாது நீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள் நீட் யார் கொண்டு வந்தது உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்தது சொன்னீங்களே ஏன் போடல முதல் கையெழுத்து போட்டிருக்க வேண்டியதானே

மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார் பாரத பாரதப்படும் நாங்களும் சகோதரர் விஜயகாந்த் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறோம் அதனால தயவு செய்து அந்த அன்பையும் அந்த மரியாதையும் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கிறோம்